எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும். ஆக்சுவலாக இன்றைக்கி சக்ஸஸ் மீட்டுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், என் கனவு ரொம்ப பக்கத்தில் வந்தது அப்படின்னு. அப்படி தான் பார்க்குறேன் இந்த படத்தை. சிங்கப்பூர் சலூன் அப்படி தான், இந்த நாள் அப்படி தான். நேற்று ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்தது. என்னென்னா, தமிழ்நாடு சிகை அலங்கார சங்கம் வந்து கள்ளக்குறிச்சியில், சேலம் கள்ளக்குறிச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு ஆனர் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் நினச்சேன் ஒரு கள்ளக்குறிச்சின்னா ஒரு 20 சலூன் இருக்கும், அவங்க கூப்பிட்றாங்க போல இருக்குன்னு நினச்சி தான் நான் போனேன். ஏன்னா ரோபோ சங்கர் மூலமாக அந்த ப்ரோக்ராம் நடந்தது. அங்கே போனால் அங்கே ஒரு 500 பார்பர் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் அவங்க கூப்பிட்ருக்காங்கன்றது எனக்கு தெரியாது. நான் சாதாரணமாக போனேன். அவங்க மதியானம் கார் ஏறி சாயந்தரம் போய் இறங்குனாங்க. அங்கே பார்த்து இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி அதில் நிறைய பார்பர்ஸ் வந்து பேசினாங்க அந்த மேடையில். அதில் முக்கியமாக ஒருத்தர் வந்து சொன்னார், எங்கள் கத்தி பண்ணாதது இந்த கதை பண்ணுச்சு அப்படின்னாரு. இதை விட வேறு என்ன இருக்குது எனக்கு? ஏன்னா ஒரு படம் பண்ணுறேன்னா அதை நோக்கம் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த சிங்கப்பூர் சலூன் எடுக்கும் போது ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை க்ளோரிஃபை பண்ணி தான் இந்த படம் எடுக்கிறோம். அதுக்கு தான் அவங்களுக்கு நன்றி சொல்லி தான் நான் என்னுடைய ஃபஸ்ட்டு என்னுடைய டைரக்ஷன் கார்டு போடுறதும், இந்த தொழில் அவன் தொழிலாக பார்க்கல ஆர்ட்டாக பார்க்குறான்னு சொல்லும் போது தான் என் கார்டை போட்டேன். படம் முடியும் போதும் உலகில் உள்ள ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் கலைஞனுக்கும் இப்படம் சமர்ப்பணம் போட்டிருப்பேன். ஏன்னா அவங்கள கலைஞனை தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் என் கார்டு வரும். நேற்று அதை அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவங்க அவ்வளோ அவ்வளோ பேரும் அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு எங்களை வந்து எல்லோரும் கீழே தான் பார்த்தாங்க, நீங்கள் தான் முதல் முதல்ல எங்களை மேலே பார்த்துருக்கீங்க அப்படின்னு ஒரு மேல் நோக்கி எங்களை பார்த்தது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம லுக்கை மாற்றுறவங்கள நம்ம எதுக்கு அவங்களை கீழே பார்க்கணும், தப்பு இல்லை அது. அண்ட் மோரோவர் இது வந்து ஒரு சமூகமாக ஒரு ஜாதியாக கட்டமைக்க பட்டுடுச்சு அவங்களுக்கு. நான் ஜாதிக்கு அப்பாற்பட்டவன். ஏன்னா அதனால தான் படம் ஆரம்பமே ஒரு முஸ்லீம் பார்பரை காமிச்சிருப்பேன். ஏன்னா இது ஒரு குலத்தொழில் கிடையாது. ஏன்னா எதுவுமே இப்போ குலத்தொழில் கிடையாது, எதுவுமே ஒரு சில ஜாதி மட்டும் தான் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அந்த ஜாதியெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டு இன்றைக்கி நம்ம எல்லாருமே நேசிக்க காலம் வந்துடுச்சு இப்போது. ஸோ இப்போ அந்த ஜாதி குலத்தொழிலாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் இந்த படத்தோட மெயின் கோரே இருந்தது. அதை அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எங்களை உயர்த்திட்டீங்கன்றது. அதுவே எனக்கு ஒரு பெரிய மன நிறைவாக இருந்தது அது. ஸோ அதுதான் நான் உடனே நேற்று ப்ரொடியூசர் கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணேன் அந்த விஷயத்தை, இந்த சந்தோஷத்தை. ஸோ இன்றைக்கி வந்து அந்த கதிர்ன்ற கேரக்டர், பாலாஜியோட கேரக்டர் வந்து அத்தனை பேருக்கு போய் சேர்ந்ததுன்றது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த படம் மக்கள் ஒரு மகத்தான வெற்றியை ஆக்கியிருக்காங்க. ஏன்னா அந்த மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் என் கண்ணீரை நான் காணிக்கையாக ஆக்கணும். ஏன்னா அவ்வளோ பேர் வராங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருது இந்த வாட்டி. ஸோ அது ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு பெரிய நம்பிக்கையும் கொடுத்துருக்கு எனக்கு லைஃப்பில். எப்படி இந்த படம் ஒரு ஹோப்பை பற்றி பேசுதோ, ஒரு பாசிட்டிவிட்டியை பற்றி பேசுதோ. ஏன்னா நம்ம ப்ரொடியூசர் வந்து அந்த மாதிரி ஆள் தான் அவர். ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட போகும்போது ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஏன்னா ஒரு எதுவுமே ப்ளஸ்ஸாக மட்டுமே பார்ப்பார் அவர். ஸோ அது அந்த இந்த படம் கதை அவர்கிட்ட சொல்லும் போது அவர் ரசித்த ரீசனும் அதுதான். ஸோ இந்த பாசிட்டிவிட்டியை வந்து மக்கள் கொண்டாடுறாங்கன்ற சந்தோஷத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஆஸ் அ டீம் நாங்கள் வந்து நானும் சரி, பாலாஜியும் சரி, ப்ரொடியூசரும் சரி, நான் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு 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 பெரிய சந்தோஷமாக நாங்கள் பார்க்குறோம். ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. கொண்டு போய் சேர்த்த அத்தனை நண்பர்களுக்கும். ஏன்னா எவ்வளோ ரிவ்யூஸ் பார்த்தேன், நான் பாசிட்டிவ் மட்டும் பேசுகிறேன். எவ்வளோ ரிவ்யூஸ் பார்த்தேன், நான் வந்து எனக்கு அது பெரிய ஊக்கத்தை கொடுத்தது. நான் தான் சொல்லியிருந்தேன்ல, இந்த படம் தான், இந்த படத்துல தான் ஸ்டெப்பிங் ஸ்டோனே ஆரம்பிக்குது எனக்கு என்னுடைய கரியரில். ஸோ அதனால தான் நான் சொன்னது இப்போவும் அதே வார்த்தை தான். இது வரைக்கும் நான் பண்ணதில் இந்த படம் தான் என்னுடைய பெஸ்ட் ஃபிலிம் நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியும், இப்போவும் அது ப்ரூவ் ஆயிருக்கு. So I am very happy about it. வந்திருக்க எல்லா டெக்னீஷியனுக்கும் தனித்தனியாக நான் நன்றி சொல்லியிருந்தேன், ரொம்ப நேரம் ஆகும். ஸோ எல்லாருக்குமே, அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியும். So I am very happy. அந்த பர்டிகுலர் அந்த கிட்ஸ் வந்து முதல் அரை மணி நேரம் படத்தை வந்து யாருக்கும் போர் அடிக்காமல் அவங்க நகர்த்தி கொண்டு போனதுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் ரோபோ சங்கர் இங்கே வர முடியல. அவர் ரோபோ சங்கர் வந்து எனக்கு மிகப்பெரிய நண்பன். ஸோ ரோபோ சங்கர் எல்லாம் அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க, கொஞ்ச நேரம் அவங்கள மேடையில் ஏற்றி பேச வைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே நன்றி. Special thanks to Ishari Ganesh sir and RJ Balaji. ஏன்னா நீங்கள் இந்த படத்தை கொண்டு போனீங்க, நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தேன், அதை நீங்கள் பெருசாக கொண்டு போனீங்க. And Balaji, I am from my heart நான் சொல்கிறேன், you have done your best and you will go miles for sure. As an ஆக்டராக அவர் ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவர் நல்லா நடிச்சிருக்காரு, எனக்கு தெரியும். நான் வந்து நடிப்பை ரொம்ப ரசிக்கிறவனா நான் சொல்கிறேன், has done his best. Second ஹாஃபை carry பண்ணுறது ஈஸி கிடையாது இந்த படத்தில். அத்தனை சீனும் அந்த பெர்ஃபார்மன்ஸில் அவர் கொண்டு போய் சேர்த்துருக்காரு மக்கள்கிட்ட. இன்றைக்கி அந்த கதிரை பார்த்தா அந்த பார்பர்லாம் சொல்கிறது எல்லாமே அந்த கதிரோட பெர்ஃபார்மன்ஸால் தான், அந்த பாலாஜியோட பெர்ஃபார்மன்ஸால் தான் அது அந்த கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இப்போ எல்லோரும் மக்கள் ரசி, நேற்று நைட் ஷோலாம் ஃபுல்லாக இருக்குன்னு கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. So keep supporting us. Umadevi, thanks for coming. எப்போவுமே ஆஃபீஸ் வந்து உடனே எழுதி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ட் செல்வா வந்து இதுதான் ஃபஸ்ட்டு படம், என் கூட 10 படம் ஒர்க் பண்ண மாதிரியே ஒர்க் பண்ணுறாரு அவர். அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம், எல்லா முக்கியமான விஷயங்கள்லாம் பேசணும். செல்வா நிறைய ஷார்ட்ஸ் சொல்லி நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன், இதெல்லாம் தேவைப்படுது சார் சொல்லுவார். ஸோ அதனால் செல்வாவோட பங்கு மறக்க முடியாது. அதே மாதிரி ஜெய் வந்து ஆல்வேஸ் ஹார்ட் ஒர்க்கர். நான் ரொம்ப முன்னாடிலேருந்து சத்தியமில் அவர் அசிஸ்டன்ட் ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது எனக்கு பழக்கம் அவர். ஸோ அவர் அப்போயே ஆர்ட் டைரக்டர் ஆகணும்னு நான் முடிவு பண்ணி தான் நான் வந்து முன்னாடி படம் கூப்பிட்டு அவரால் பண்ண முடியல. அதனால் இந்த படம் ஒர்க் பண்ணி ஆகணும்னு கேட்டு அவர் வந்து பண்ணார். அவர் has done his job beautifully. அதே மாதிரி என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து அதான் ட்ரெய்லர் லான்ச்சு சொன்ன unsung heroes, they are my best. ஆனால் அவங்க இல்லாமல் இந்த படம் ஒன்றுமே கிடையாது. And my assistant screenplay writer Ameer, தேங்க்ஸ்டா, super. அவனை எழுந்து நெல்லு. So thank you so much. எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you all. Chinni Jayan sir special thanks sir. ஒரு ஆரம்பத்தில் ப்ரொமோஷன்லாம் வரேன்னு சொல்லிட்டே இருந்தார். நாங்கள் அந்த படம் லாஸ்ட் மட்டும் ஒர்க் இருந்தனால என்னால் எங்கேயும் வெளில வர முடியல. அந்த டைமில் ஒரு நாள் மட்டும் தான் என்னால் ப்ரொமோஷன் போக முடிஞ்சுது. So thank you so much sir. And Ashwin and Prabhu sir and வந்து they stood by me throughout the film. And Ashwin பண்ண ஹெல்ப் வந்து ஆரம்பத்துலேருந்து என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் அஸ்வின். எனக்கு ஏதாவது வேணும்னா கூட அவர் ப்ரொடியூசர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்ததுலேருந்து everything has done for me. Thanks Ashwin, thanks Prabhu sir. Ahalya தேங்க்ஸ்மா. எல்லாரையும் சொல்லிட்டேன். நான் ஜாவேத் நான் ஃபோன் பண்ணிட்டு தான் போனேன், இவன் கதவுலாம் தட்டினேன்ட்டான். அதான் சீன் தான் ஓகே, அது கொஞ்சம் அதிகமாகிடும்டா சில நேரத்தில். அதனால் அவனோட ஜோக்ஸ் அப்பார்ட், ரியா ஜாவிதோட ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் இன்றைக்கி அந்த செகண்ட் ஹாஃபோட பெர்ஃபார்மன்ஸ் எலிவேட் பண்ண விஷயமே ஜாவித் தான். Javed done a great job. நீ பெரிய பெரிய மியூசிக் டேரக்டர் ஆகணும் தான் என்னுடைய ஆசை. ஸோ ஆல் the பெஸ்ட்டாக. Thank you, thank you team. Managers வந்து சிவா, விக்கி, எங்கே இருக்கார் விக்கி? எங்கே இருக்காரு? காணாமா பாரு, இப்போ கூட உழைக்கிறான் மனுஷன். ஸோ முன்னாடி தான் இருக்கியா? எப்போவுமே எனக்கு பின்னால் இருப்பா போல. ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். சிவா, மகாகாளி சிவா அண்ட் பாலமுருகன் அண்ட் அந்த ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே அண்டு டிரைவர்ஸ் உள்பட எல்லாருமே வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே என்னோட நன்றி. Thank you, thank you. And தயவுசெய்து இந்த படத்தை இந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா செகண்ட் வீக் படம் வந்து நல்லா போயிட்டுருக்கு, நல்லா ஃபுல் பண்ணிகிட்ருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட்டால் தான். So keep supporting us. Thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். Singapore saloon Vels film international உடைய 2024 ஜனவரி மாதம் 25th release ஆகி வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கும் சரி, இந்த வருஷம் இந்த ஆண்டில் முதல் வெற்றி படம் வேல்ஸ் இன்டர்நேஷ்னலுக்கு என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படத்துக்கு சென்ற வாரம் நிறைய தேட்டரில் நிறைய வசூல் பண்ணின முதல் படம் சிங்கப்பூர் சலூன். நிறைய படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. அதையும் இங்கே நான் மகிழ்ச்சியாக சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு காரணம் மக்கள் இந்த வரவேற்புக்கு, இந்த படத்தின் வரவேற்பை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். அதில் முதலிலே மக்களுக்கு, இந்த திரைப்படத்தை வந்து பார்த்த ரசிகர்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை மக்களுக்கு எடுத்து சென்று காண்பித்த இந்த படத்தை தமிழகம் முழுவதும் ரிலீஸ் செய்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக ஆக்கிய இயக்குனர் கோகுல் அவர்களுக்கு இந்த நேரத்திலே அவருக்கு நான் ஒரு சின்ன பரிசை அளிக்க விரும்புகிறேன். ஸோ அவருக்கு ஒரு தங்கச் சங்கிலியை அணிவித்து என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த படத்தில் முக்கியமாக சொல்லணும்னா இப்படத்தினுடைய கதாநாயகன் ஆர்ஜே பாலாஜி. இந்த படத்தில் நான் நடிக்கணுமா, என்னால் நடிக்க முடியுமா, இது ரொம்ப ஹெவியாக இருக்க, நான் ஜாலியாக நடித்து கமெண்ட் அடிச்சுட்டு கலாட்டா பண்ணிவிட்டு கலாய்ச்சிட்டு போகிற படங்களை தான் நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஆர்ஜே பாலாஜி அவருடைய முதல் படம் எல்கேஜி, அதை வந்து ஹீரோவாக நடிச்சிருந்தவர். அதுக்கு அடுத்த படம் அவர் டைரக்ட் பண்ண அந்த மூக்குத்தி அம்மன் படம். இது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் பாலாஜி நடித்து முடித்த மூன்றாவது படம். ஸோ மூணு படமே வந்து வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த படத்தில் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்புனாங்க. அப்போ நான் கதை ஃபுல்லாக இன்னொரு தடவை கேட்டு என்ன கதையை கோகுல் சொன்னாரோ அந்த கதையை அப்படியே எடுத்து கொடுத்துருக்காரு. அதில் ஆர்ஜே பாலாஜியாலும் இப்படி நடிக்க முடியுமா அப்படின்றத நடிக்க முடியும் அப்படின்னு காமிச்சிருக்காப்புல ஆர்ஜே பாலாஜி. பர்டிகுலராக செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக ஆர்ஜே பாலாஜியினுடைய நடிப்பை எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. நானும் அதை பாராட்டுறேன். என்ன பாலாஜி, செயினா? உனக்கு இல்லாத செயினா? ஸோ கார் யாருக்கு? பாலாஜிக்கா? எப்போவோ வாங்கி கொடுத்தாச்சு. செயினா படம் பண்ணிட்டாரு. வேல்ஸுக்கு செயினா படம் பண்ணவர் பாலாஜி தான்.
ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாப்புல பாலாஜி. அதை வந்து படம் பார்க்கும்போது தான் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. இது வந்து ஒரு காமெடி படம் அப்படின்னு தான் வந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடி, வயிறு குலுங்க சிரித்தாங்க ஆடியன்ஸ் எல்லாம். நானும் தேட்டரில் நிறைய தேட்டரில் போய் படம் பார்த்தேன், ரொம்ப ரசிச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபு டைரக்டர் என்ன சொல்ல வந்தாரோ அந்த கதையை சொல்லி முடிச்சிருந்தார். ஸோ அதையும் நிறைய பேர் ஃபீல் பண்ணி அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இதனால் ரொம்ப இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களும் வந்து நம்மளும் முன்னேறணும் அப்படின்ற ஒரு லெவலுக்கெல்லாம் இந்த படம் இருந்தது. அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. அதை நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தார். பர்டிகுலராக இந்த படத்தில் சத்யராஜ் சார் ரொம்ப ஸ்கோர் பண்ணிட்டார். அவர் கூட ரோபோ சங்கர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். எல்லாரும் பேசினாங்க. அவர் உடம்பு சரியில்லாத நேரத்தில் வந்து இப்படி ஒரு ஆக்ட் பண்ணி பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் நிறைய பேர் அண்ணாச்சி, சின்னி ஜெயந்த் அண்ணா எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. பர்டிகுலராக ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த குட்டி பசங்க 4 பேரும் பயங்கரமாக ஆக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரையும் நல்லா நடிக்க வச்சுருந்தார் இயக்குனர். அந்த ஹீரோயின்ஸ் ஆகட்டும், நார்த் இந்தியன் எல்லா போர்ஷனுமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஸோ எடிட்டர் செல்வா எங்கள் படத்துக்கு நிறைய படத்தை அவர் எடிட் பண்ணியிருக்காரு. நான் எப்பவுமே அவரை என்ன செல்வா கரெக்டாக சொல்லுவார், செல்வா படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எடிட்டர் ஆச்சே, ஒரே ஒரு ஃபோன் தான் பண்ணி பேசுவேன். எப்படி வந்திருக்கு செல்வா? சார் குட் அப்படின்னுவார். அப்படியா, தேருமா? தேரு, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன இருக்குது அவர்கிட்ட பேசுறதுக்கும் எனக்கும் நிறைய வேலை இருக்கிறதுனால கேட்டு ஓகே நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படின்றது முடிஞ்சிடும். அற்புதமாக எடிட் பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் நடித்த அனைவருமே ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அதை பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் பண்ண செகண்ட் ஹாஃப்லாம் அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருந்தார். ஸோ பத்திரிகையாளர்களும் ரொம்ப நல்ல ரிவ்யூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த படம் வெற்றி அடைவதற்கு காரணமாக இருந்த உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, அடுத்த படம் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் கோகுல் மீண்டும் இணைகிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கூடிய விரைவில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஹீரோ யாருன்றதை இன்னும் ஒரு சில நாட்களில் அதையும் அனௌன்ஸ் பண்ணிடுறோம். அது ஒரு சின்ன சஸ்பென்ஸு, என்ன கதை என்ன இதுன்னு. பட்டு இந்த படத்தை அவர் வெற்றிகரமாக கொடுத்ததுனால, எனக்கு பிடிச்ச மாதிரி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்ததுனால உடனடியாக அடுத்த படத்தையும் அவர் இது கோகுல் சார் நீங்களும் வந்து பாலாஜி மாதிரி 3வது படமும் பண்ணணும். ஓகே, அதுக்கும் ரெடி ஆகிக்கிங்க. கண்டினியூஸாக வேல்ஸில் பண்ணணும்.
உங்கள் ஒர்க் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த படத்துக்காக தயாரிப்பு நிறுவனத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்த எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அஸ்வின் குமாருக்கும், கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் KR பிரபு அவர்களுக்கும், அவர் வந்து LKG படத்தினுடைய இயக்குனர், அவரும் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில். ஸோ அதுக்கு உண்டான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ குறைஞ்சபட்சம் இந்த வருஷம் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் ஒரு 6 படம் ரிலீஸ் ஆகிடும். அதில் முதல்ல சிங்கப்பூர் சலூனில் தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஜனவரியில். இப்போ பிப்ரவரியில் ஒரு படம் ஜோஷ்வா கௌதம் மேனன் இயக்கின படத்தை பிப்ரவரியில் ரிலீஸ் பண்ணுறோம். மார்ச் இல்லாமல் ஏப்ரலில் இன்னொரு படம். அதே மாதிரி கண்டினியூஸாக வேல்ஸ் ஃபிலிமில் இந்த வருஷம் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 6 படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்குது. அடுத்த வருஷமும் ஒரு 6 படம் ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.